அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க, நாம இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் முனஞ்சிப்பட்டிக்கு அருகில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு 28 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இதே மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே சொத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வலையொலியில் உறுப்பினராக இணைந்து கொள்ளுங்கள். விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம், செம்மண் நிலம். இந்த நிலத்தில் ஒரு கிணறு, இலவச மின்சார வசதி இருக்குது. தற்பொழுது இந்த நிலத்தில் விவசாய பணிகள் எதுவும் நடைபெறவில்லை. அருகில் உள்ள நிலங்களில் வந்து விவசாய பணிகள் நடந்துகிட்டு இருக்குது. பக்கத்தில் வந்து வாழை பயிரிட்டிருக்கிறாங்க. ஒரே ஒரு உரிமையாளர். இந்த நிலத்திற்கு செல்வதற்கு நல்ல வழிப்பாதை வசதி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்கள் கேள்விகள் மற்றும் கருத்துக்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் காணொளிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இதே போன்று விற்பனை அல்லது குத்தகைக்குள்ள உங்களது எந்த ஒரு சொத்தினையும் நமது வலையொலியில் பதிவிடுவதற்கு 8220247587 என்ற அலைபேசி எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இது மாதிரி அருமையான சொத்து விற்பனை அல்லது குத்தகை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் பதிவு பொத்தானை அழுத்தி நம்ம வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கூடவே அந்த மணிப்பொத்தானையும் அழுத்துங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு 8 ஏக்கர். இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட்டு 7000 சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஏக்கர் 7 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து திரையில் இடதுகை பக்கம் மற்றும் காணொலியின் விளக்க உரையில் கொடுத்திருக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் திருநெல்வேலி மாவட்டம் முனஞ்சிப்பட்டிக்கு அருகில் குறைந்த பட்ஜெட்டில் ஒரு செம்மண் நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.